கைஸ் இன்னைக்கு என்னோடய ட்ரீட்டு எது வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கோங்க வேடா பசியே இல்லை இப்போ போய் நம்ம லீவுக்கு ஊருக்கு போகிறோம் அடுத்து எப்போ மீட் பண்ணுவோமோ சாப்பிடுங்கடா சாப்பிட முடியலப்பா முடியும் வச்சிரு என்னால சாப்பிட முடியல ஜூஸ் சார் சாப்பிடுங்களா போதுங்க பில் கொண்டு வந்து ஓகே சார் போதுடா சாமி என்னால முடியாது சரி கிளம்பலாமா ஓகேடா போலாம் கூகுள் பே பண்ணிக்கலாங்களா வாங்க தம்பி வணக்கம் வணக்கம் சாப்பிட்டீங்களா சாப்பாடெல்லாம் நல்லா இருந்துச்சா சூப்பரா இருந்துச்சு தம்பி இந்த வாரம் எங்க ஹோட்டல்ல ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் போட்டுருக்கோம் ஹோட்டலுக்கு பின்னாடி தோட்டம் இருக்கு தம்பி அதுல இருக்கிற சோளம் மட்டும் நைட் டிஃபனுக்கு மாவாட்டருக்கு பறிச்சு கொடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் எடுத்து கொடுத்தீங்கன்னா போதும் உங்களுக்கு இந்த பில் ஃபுல்லா கம்ப்ளீட்டா ஃப்ரீ என்ன சொல்றீங்க நல்ல ஆஃபரா இருக்கே ஆமாடா ட்ரை பண்ணலாமா ப்ரோ டைம் ஆச்சு ப்ரோ பில் கட்டிட்டு வாங்க கிளம்பலாம் ஏய் டென் மினிட்ஸ் ஆகுமா நான் ஒன்னும் ட்ராப் பண்றேன் ஓகேவா ஓகே சார் ஓகே ரெடி போகலாம் கூப்பிட்டு போகலாம் ஏ சீதார் நைல் தம்பிங்களா வாங்க இதுதான் ஃபுல்லா சோளக்காடு சரியா மக்காச்சோளம் இது வந்து நீங்க ஒரு சரவை மட்டும் ஃபுல்லா எடுத்து கொடுத்தீங்கன்னா போதும் உங்களுக்கு எல்லாம் ஃபுட்டு ஃப்ரீ

பாரு ஓ இதுவா நான் இதுன்னு நினைச்சேன் ஏதோ ஒன்னாரு புடிச்சிருத்தா கையெல்லாம் குத்துது பாரு கிடைக்கு

தம்பி இங்க ஹோட்டல் இந்த மாதிரி ஒரு ஆஃபர்லாம் கிடையாது ஒரு உணவு தயாரிக்கிறதுக்கு எவ்வளவு சிரமம்ங்கிறது உங்களுக்கு உணர வைக்கணும் நான் இந்த மாதிரி செஞ்சேன் தயவு செய்து என்னை தப்பா நினைச்சுக்காதீங்க ஒரு பொருளை ஒரு விவசாயி தயார் பண்றது எவ்வளவு கஷ்டம் அதை கஷ்டப்பட்டு தயார் பண்ணி அதை நாலு வியாபாரிகள் வாங்கிட்டு போய் அதை அவங்க நாங்க வாங்கி அதை கொண்டு வந்து நாங்க உங்களுக்கு சுவையா சமைச்சு அதை உங்க டேபிள்ல சேர்த்துறதுக்கு எவ்வளவு சிரமப்படுறோம் அதை நீங்க அனாவசியமா வேஸ்ட் பண்ணும்போது ரொம்ப சங்கடமா இருப்பா உலகத்தில் உள்ள எல்லா வைரசுக்கு மருந்து கண்டுபிடிச்சாங்க ஆனா அந்த பசிங்கிற நோய்க்கு மட்டும் உணவேதான் மருந்து ஏற்பட்ட மகத்தான உணவு கிடைக்காம இந்த உலகத்துல வந்து ஒரு நாளைக்கு எட்டாயிரம் குழந்தை இறந்துட்டு இருக்காங்க நீங்க அப்பேற்பட்ட மகத்தான உணவு வேஸ்ட் பண்ணிட்டீங்களா ஒரு நெல்லு மணி உங்க தட்டுக்கு வரணும்னா ஒரு விவசாயியோட வேர்வை ஒரு துளி மண்ணில் விழுகணும் தம்பிங்களா உண்மையிலேயே நீங்க உழைப்புக்கு மரியாதை இருக்கிற ஆளுகளாக இருந்தால் உணவு மட்டும் தயவுசெய்து வேஸ்ட் பண்ணாதீங்க